அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். கோடீஸ்வர யோகம் உண்டாக பணம் மலை போல் குவிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமைகள்ல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல செய்யலாம், பௌர்ணமி நாள்ல செய்யலாம், சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல செய்யலாம். மற்ற நாட்கள்ல நீங்க செய்யறதா இருந்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுல கொஞ்சமா கல்லுப்பை போட்டுக்கோங்க. அந்த கல்லுப்புல நடுவுல ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கிற அளவுக்கு நீங்க ஒரு வட்டம் இட்டுக்கோங்க. சுத்திலும் வந்து கல்லுப்பு இருக்கிற மாதிரி இருக்கணும், நடுவுல வட்டம் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு எலுமிச்சையை எடுத்து நல்ல பழமா இருக்கணும், கரும்புள்ளி செம்புள்ளி எல்லாம் இல்லாத பழமா இருக்கணும். அந்த பழத்தை முகர்ந்து பார்க்க கூடாது. நல்ல சுத்தமான தண்ணீர்ல கழுவி துடைச்சிட்டு இத மாதிரி நான்காக கீறிக்கணும், வெட்டிடக்கூடாது. நான்காக கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு அடுத்தது நான்கு ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயங்கள் உள்ள போற அளவுக்கு நீங்க அதை பார்த்து கீறிக்கோங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைங்க. வச்சுட்டு இப்ப நீங்க தட்டு வந்து உப்பு பரப்பி நடுவுல எலுமிச்சம்பழம் வைக்கிற அளவுக்கு இடம் விட்டுருந்தீங்க இல்லையா, அதன் நடுவுல இப்ப இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிடணும். இதை நீங்க செய்யும் போது உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. மனதார குபேரனையும் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிட்டு இதை செய்யணும். இப்ப எலுமிச்சம்பழத்தை நடுவுல வச்சாச்சு. பணத்தை ஈர்த்து கொடுக்கும் சக்தி கொண்ட ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வசம்பு. அந்த வசம்பை தூளாக்கி அந்த வசம்பு தூளை ஒரு சிறிய கிண்ணத்துல வச்சுக்கோங்க. கொஞ்சமா, அதாவது குங்கும அர்ச்சனை பண்றதுக்கு எப்படி எடுப்போம் அத மாதிரி வசம்பு தூளை கையில எடுத்து ஓம் சுக்ராய நமக அப்படின்னு முதல்ல சொல்லி அந்த வசம்பு தூளை நீங்க அந்த எலுமிச்சம்பழம் மேல போடணும். அடுத்தது மறுபடி எடுத்து ஓம் குபேராய நமக அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஓம் சுக்ராய நமக, அடுத்தது ஓம் குபேராய நமக. இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க வசம்பு தூளை கையில வச்சு எடுத்து சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழம் மேல அந்த தூளை போட்டுறணும். இந்த பரிகாரத்தை செய்து மூன்று நாட்கள் அந்த பழம் அதே இடத்துல இருக்கட்டும். பூஜை அறையில மகாலட்சுமி தாயார் முன்னாடி வச்சு செய்யுங்க. மூன்று நாட்கள் கழித்து அந்த பழத்துல இருக்கக்கூடிய நாணயங்களை எடுத்து கழுவி நீங்க பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இல்ல அப்படின்னா பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயில் உண்டியல்ல கொண்டு போட்டணும். அந்த எலுமிச்சம்பழத்தையும் உப்பையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யறதுனால பணம் சேர்றது மட்டுமல்லாது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பும் கண் திருஷ்டி தோஷமும் நிச்சயமாக நீங்கும். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.